அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் tamilyoutube சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். சைவ சமய திருமுறைகளில் பத்தாம் திருமுறையான திருமூலர் அருளிய திருமந்திரம் செல்வம் நிலையாமை. இன்றைய திருமந்திரம் நூற்று எழுபது. நம்முடைய நிழல் கூட நமக்கு உதவாது. தன்னது சாயை தனக்குதவாது கண்டு என்னது மாடென்று இருப்பர்கள் ஏழைகள். உன்னுயிர் போம் உடல் ஒக்க பிறந்தது கண்ணது காணொளி கண்டு கொளிரே. தன்னது சாயை தனக்குதவாது கண்டு என்னது மாடென்று இருப்பர்கள் ஏழைகள். உன்னுயிர் போம் உடல் ஒக்க பிறந்தது கண்ணது காணொளி கண்டு கொளிரே. பாடலின் விளக்கம். நம்முடைய நிழல் கூட நமக்கு உதவாது என்பதை நாம் முதலில் உணர வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது நம்மிடம் இருக்கும் செல்வமெல்லாம் நமக்கு சொந்தமானது என்று நினைப்பது அறியாமை ஆகும். உடலும் உயிரும் ஒன்றாக பிறந்தாலும் உயிர் போகும்போது உடல் அழிந்துவிடும். அதனால் உயிருள்ள போதே அக்கண்களில் உள்ள பேரொளியை கண்டு உணர்வோம். திருச்சிற்றம்பலம்.